மதுரையை மிரண்டு போற அளவுக்கு முருக பக்தர்கள் மாநாடை வெகு சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்கிறாங்க இந்து முன்னணியினர். ஆந்திராவின் துணை முதலமைச்சர் பவன் கல்யாண், பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை இவங்க ரெண்டு பேரும் இந்த மாநாட்டில் பங்கேற்று இந்த மாநாட்டில் அவங்களுக்கு சிறப்பான வரவேற்பும் உற்சாக ஆரவாரமும் கொடுக்கப்பட்டது. இவங்க ரெண்டு பேரும் அடிச்ச அடியில திராவிடர்களுக்கு காது கிழிஞ்சிருக்கும் அப்படின்ற அளவுக்கு தான் இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் வீர உரையாற்றினாங்க அப்படின்னு சொல்றதை விட கடும் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க திராவிடர்களுக்கு. மதுரைனாலே சித்திரை திருவிழா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். அதே போல கடந்த ஒரு மாதமாவே முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்றத எங்க பார்த்தாலும் இருந்தது. அதிகமான விளம்பரங்கள், விளம்பர பலகைகள் இது எல்லாமே மதுரையை சுத்தி வச்சிருந்தாங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் இந்து முன்னணி ஏற்பாடு செஞ்சது, எல்லாரும் ஈர்த்தது என்ன அப்படின்னா ஆறுபடை வீடு அந்த ஒட்டுமொத்த செட்டப்பையும் ஒரே இடத்துல போட்டிருந்தாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஆறுபடைன்றது முருகனுக்கு எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம். அந்த ஆறு படையும் நம்ம எல்லாரும் போய் பார்க்கணும் அப்படின்னா அதற்கான காலம், சூழல், நேரம் இது எல்லாமே அமையணும். அப்படியே இருந்தாலும் அது எல்லாத்தையும் ஒரே இடத்துல பார்க்க முடியுமான்னு கேட்டால் வாய்ப்பே இல்லை. ஒவ்வொரு இடத்துக்கும் போகிறதுக்கு குறைஞ்சது 6 மாதம் ஒட்டு மொத்தமாக பார்க்கறதுக்கு ஆகிடும். ஆனால் அது எல்லாத்தையும் மக்கள் எல்லாரும் ஒரே இடத்துல பார்க்கணுன்ற அளவுக்கு திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், திருத்தணி இப்படி எல்லாத்தையும் ஆறு படை வீடையும் ஒரே இடத்துல அந்த மாநாட்டு திடல்ல அவங்க போட்டிருந்தாங்க. திருச்செந்தூருக்குள்ள போறப்ப என்ன ஃபீல் இருக்குமோ அதே போல அதே செட்டப் அதே மாதிரி அவங்க வந்து ரியலிஸ்டிக்காக பண்ணியிருந்தாங்க. நேரில் பார்த்த எல்லாருக்கும் இது தெரியும். இது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப வரவேற்பான ஒரு விஷயம். அதுக்கடுத்து பார்த்தா எல்லாரும் பிரமிச்சு பார்க்குற அளவுக்கு ஆந்திராவின் இன்றைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர் வந்து இந்த மாநாட்டில் பங்கேற்க போறாரு. இதற்காக பவன் கல்யாண் வந்து விரதமும் இருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. உண்மையிலேயே எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன் அப்படின்னா ஒரு பக்கத்து மாநில முதல்வர் அவர் வந்து நிகழ்ச்சியில பங்கேற்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா முருகனுக்காக விரதம் இருந்து இந்த நிகழ்ச்சியில பங்கேற்கிறார் அப்படின்னு சொல்றது உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அதே போல் அவருக்கு மிக மிக உற்சாகமான வரவேற்பு வழியெங்கிலும் கொடுக்கப்பட்டது. அந்த திடல் வந்து மதுரை ஏர்போர்ட்ல இருந்து அந்த ஹைவேஸ்ல தான் அமைஞ்சிருந்து அந்த வழி நெடுகிலும் அவருக்கு வந்து ஒரு உற்சாகமான வரவேற்பு. அதே போல அண்ணாமலை அவர்களுக்கு நம்ம சொல்லவே தேவையில்ல. இந்த மேடையிலையுமே அண்ணாமலை வந்து அவருக்கு தனக்கான ஸ்கோரை வந்து ஹை ஆக்கிட்டாரு. எப்பொழுதெல்லாம் அண்ணாமலை அப்படின்ற பேர் உச்சரிக்கப்பட்டதோ, அண்ணாமலையின் முகம் காண்பிக்கப்பட்டதோ அப்போதெல்லாம் தொண்டர்கள் ஆரவாரமா வழக்கம் போல அவங்களோட பாஜகவின் துண்டு, இந்து முன்னணி துண்டு இது எல்லாத்தையும் எடுத்து அவங்க வீசிக்கிட்டே இருந்தாங்க. அவங்களை கட்டுப்படுத்தவே முடியல. அது போல அண்ணாமலை அவர்களின் உரையும் அருமையாக அமைஞ்சிருந்தது. எல்லா மேடையிலையுமே அண்ணாமலை என்ன பண்ணுவார் அப்படின்னா திமுகவை சாடி பேசுவார், திராவிடர்களை சாடி பேசுவார். ஆனால் இன்றைய மேடையில் அவர் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா வரலாற்றை எடுத்துக்கொண்டு வந்து இந்து மதம் என்பது எவ்வளவு முக்கியத்துவம், அந்த மதம் வந்து எப்படி அழிக்கப்பட்டது, எப்படி வந்து ஒடுக்கப்படுது அப்படின்றத தெள்ள தெளிவாக எடுத்து பேசினாரு. பாஜக, இந்து முன்னணி, RSS இவங்க எல்லாரும் முன்வைக்கக்கூடிய கருத்துக்கள்ல நிறைய பேருக்கு உடன்பாடு இருக்காது, இவங்க மதம் சார்ந்து பேசுறாங்க அப்படின்னு. ஆனா உண்மையிலேயே இன்னைக்கு அண்ணாமலையும் பவன் கல்யாணும் எடுத்து வச்ச உரை இருக்கு இல்லையா, அவங்க என்ன சொல்ல வந்தாங்க அப்படின்னு அவங்களோட சாராம்சம் என்னவா இருந்ததுன்னா, நாங்க இந்து மதத்தை மட்டும் வணங்குங்க, இந்து மதம் மட்டும்தான் இருக்கணும்னு சொல்ல, ஆனா எங்க மதத்தில் இருக்கக்கூடிய வாழ்வியலை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவர் ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி கேட்டாரு. ஒரு இஸ்லாமியர்களோ இல்லை வந்து கிறிஸ்தவர்களோ அவங்க பயணிக்கக்கூடிய பாதையிலையோ அவங்களுடைய வாழ்வியல் முறையிலையோ போய் நம்ம யாருமே தலையிடுறதும் இல்லை, தலையிடவும் முடியாது, தலையிடவும் கூடாது. அதே போல எங்க இந்து மதத்தை நீங்க அதே போல பண்ண விடுங்க.
6 படை வீடா இருக்கக்கூடிய இந்த திருப்பரங்குன்றம் வந்து இப்போ ஒரு பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கு. நான் இங்க அரசியல் பேசக்கூடாது, ஆனாலும் இந்து மதம்ன்றது எவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்றத ரொம்ப அழகா எடுத்து உரைச்சாரு. பொதுவா இதுக்கு முன்னாடி இந்த பாஜக தலைவர்கள்லாம் என்ன தவறு பண்ணுவாங்க அப்படின்னா, இந்துத்துவா இந்துத்துவா அப்படின்றத தூக்கி பிடிச்சி மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்பை உண்டாக்குவாங்க. என்னங்க எப்ப பார்த்தாலும் மதத்தை பத்தியே பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஆனா அண்ணாமலை ரொம்ப அழகா இதுல என்னென்ன சூழ்ச்சிகள் நடந்தது, எது எது மைனஸா இருந்தது, இதுக்கு முன்னாடி ஆண்டவங்களாம் நம்ம எந்த அளவுக்கு வச்சிருந்தாங்க, எந்தெந்த இடத்துல நம்ம ஏமாற்றப்பட்டோம், வஞ்சிக்கப்பட்டோம் அப்படின்றத ரொம்ப அழகாவே எடுத்து சொல்லியிருந்தாரு. அந்த ஒரே கவனிச்ச எல்லாருக்குமே தெரியும், ஒரு இடத்துல கூட அண்ணாமலை அவர்கள் ஒரு வெறுப்பு அரசியலை பேசவில்லை, ரொம்ப பக்குவமான அரசியலை தான் முன்னெடுத்து வச்சாரு. நம்மளுடைய முருக கடவுள் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், முருக கடவுள் வந்து ஒரு தமிழ் கடவுள், எவ்வளவு முக்கியமான கடவுள். ஆனா அந்த கடவுளை நீங்க பாக்குறதுக்கே வரிசையில நிக்க வேணாம், நான் உடனடியாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னா 500, 1000, 2000 கொடுத்தா தான் பார்க்க முடியும். உண்மையிலே இந்த பாயிண்ட் வந்து எல்லாருமே தலைவணங்கி ஏத்துக்கணும். என்ன காரணம், இன்னைக்கு இந்து அறநிலைத்துறை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட இருக்கு. ஆனா மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ஒரு சாமானியன் ஒரு கடவுளை பார்க்கணும், கடவுள்கிட்ட போய் கும்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவன் கியூல நின்று 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம், அது அவரவர் விருப்பம் தான், ஆனா போய் பார்க்க முடியும். ஆனா இதே ஒரு அமைச்சர் வராங்க, எம்எல்ஏ வராங்க, அமைச்சருக்கு ஃப்ரெண்டு வர்றாங்க, அவங்க குடும்பத்திலிருந்து இவங்க வராங்க அப்படின்னா உடனடியாக அவங்களை நேரடியாக சன்னதியில கொண்டு போய் நிறுத்துறது. அப்ப என்ன ஆயிருது அப்படின்னா அந்த பாகுபாடு இருக்கு. கடவுள் என்பவர் அனைவருக்கும் சமம் தானே, அவர் இந்து கடவுளாக இருந்தானே, எந்த கடவுளாக இருந்தானே, எல்லா கடவுளும் எல்லாருக்கும் சமமானவர்களாக இருக்க வேண்டும். காசு கொடுத்தா இறைவனை முன்னாடி போய் பார்க்க முடியுன்றத நான் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இது போன்ற நிகழ்வுகள் வந்து ஒழிக்கப்படணும். அதே போல ஒரு எம்பியை குறிப்பிட்டு பேசுறாரு. திருமாவளவன் வந்து விபூதியை இட்டுட்டு திரும்ப கொஞ்ச நேரத்தில் அந்த விபூதியை அழிக்கிறாரு. இது எவ்வளவு பெரிய கொடுமையான விஷயம். ஆனா இதே எம்பி நாளை பின்ன மதுரைக்கு வரும்போது 2026 ஓட்டு கேட்க வரும்போது இதே போல விபூதி அழிச்சிட்டு போவாரா? அப்ப மட்டும் அவங்க எல்லாருமே பட்டையை போட்டு நமக்கு ஓட்டு வேணுன்றப்போ இதே போல ஸ்டண்ட் அடிப்பாங்க. இதை தயவு செய்து யாருமே பண்ணாதீங்க, இதை பண்ணக்கூடாது, பண்றதுக்கு அலோவ் பண்ணாதீங்க அப்படின்னு பகிரங்கமா பேசினாரு. இவர் பேச்சை ரசிச்சு முடிக்கிறதுக்குள்ள அடுத்த பிரமிப்பு, பவன் கல்யாண் வந்து இந்த அளவுக்கு பேசுவாரா அப்படின்னு யோசிக்க வச்சாரு. ஏன் அப்படின்னா அவர் நம்ம எல்லாருக்குமே தெரியும், பவன் கல்யாண் வந்து ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லா நம்ம ஊர்ல அண்ணன் சீமான் அவர்கள் எப்படி பேசுவாரோ அதே போல தான் பவன் கல்யாணும் பேசுவாரு. தெலுங்குல பேசுவாரு, அதை யாராவது டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க அப்படின்னா கூட நமக்கு அவ்வளோ ஒரு உணர்ச்சி பூர்வமாக கனெக்ட் இருக்காது. ஆனா அவருக்கு தெரிந்த தமிழ் மொழியிலே தான் அவர் வீர உரையாற்றினார். அவர் வந்து பல வரலாறுகளை எடுத்து பேசினாரு. அதுல குறிப்பா சொல்லணும்னா ஐயா முத்துராமலிங்க தேவரை பத்தி அவர் முருகனின் அவதாரமா தான் எல்லாருமே பாக்குறாங்க. அவரின் பாதம் தொட்டு எனது உரையை தொடங்குகிறேன் அப்படின்னு சொன்னது உண்மையிலேயே அங்க இருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் தொண்டர்களையும் ஆர்ப்பரிக்க செய்தது. எப்படி ஒரு வரலாற்று மிக்க தலைவர்கள் எல்லாம் அவர் குறிப்பிட்டு பேசுறாரு அப்படின்னு. அதே போல மீனாட்சி அம்மன் கோயில் இன்னைக்கு பல பேருக்கு தெரியாது. எல்லாருக்கும் என்ன தெரியும் அப்படின்னா மீனாட்சி அம்மன் கோயில் வந்து உலக பிரம்மாண்டங்களில் ஒன்று, அதுக்கு வந்து 4 பெரிய கோபுரம் இருக்கு, இதுதான் தெரியும். 14ஆம் நூற்றாண்டு காலத்துல மீனாட்சி அம்மன் கோயில் வந்து இருள மூழ்கி இருந்தது. இது பலருக்கு வரலாறு படிச்சவங்களுக்கு தான் தெரியும். அதை குறிப்பிட்டு பேசிய பவன் கல்யாண் என்ன சொன்னார்னா, மீண்டும் அதை எடுத்து கொண்டு வந்தது ஒரு இந்து தான். அது போல மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் சரி இல்ல முருகனுக்கும் சரி தேவையில்லாத நீங்க வந்து சட்டம் போடாதீங்க, சட்டத்தை விதிக்காதீங்க. ஆனா நீங்க தொடர்ச்சியா இந்த வேலையை செஞ்சுட்டே இருக்கீங்க, இனி ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இதை நீங்க கடுமையான எச்சரிக்கையை எடுத்துக்கோங்க அப்படின்ற தொனியில பேசியிருந்தாரு. இதுல எல்லாருக்கும் என்னவா இருந்தது அப்படின்னா முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னு ஒரு ஹிந்துக்கள் மாநாடு, இது மதம் சார்ந்த ஒரு மாநாடுன்னு தான் இருந்தது.
ஆனால் இன்னைக்கு ஒரு வலியையும் வேதனையும் வரலாற்றில் எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்பட்டோம் அப்படின்றத ரொம்ப அழகாக எடுத்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இதை சொல்லணும் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் எப்படி பேசுவாரோ அந்த வலியையும் வேதனையும் வரலாற்றில் ஏமாற்றப்பட்டதுன்னு தான் இவங்க எடுத்து உரைச்சிருக்காங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து இந்து மதம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அது உண்மையா பொய்யான்றதை அலசி ஆராய வேண்டியது அப்புறம். ஆனால் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு மதவாத அரசியல், இனவாத அரசியல், மொழிவாத அரசியல் இப்படி பிளவுபட்டு கிடக்கு இல்லையா, இது எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் யாரு? Fake politicians. நம்ம எல்லா அரசியல்வாதிகளையும் குற்றம் சொல்லலை, ஆனால் ஜாதியை வச்சு மதத்தை வச்சு நம்ம எப்படியாவது ஓட்டா மாற்றணும், அவங்களுக்குள்ள ஒரு பிரிவினையை உண்டாக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இருக்காங்கல்ல, அவங்க தான் இப்படி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளிவிட்டது. யாரோ எதையோ பேசிட்டு போறாங்க அப்படின்னு நம்ம கடந்து போக முடியாது. ஒரு அரசியல்வாதின்றவர் மக்கள் பிரதிநிதி, அவர் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒருத்தர் எம்எல்ஏவா இருக்கலாம், இல்லையா உங்க கட்சி அங்கீகாரம் செய்யப்பட்டு உங்களுக்குன்னு ஒரு சில உங்களுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு தத்துவத்தை ஏற்றுக்கொண்டு மக்கள் இருக்காங்க. அப்ப அந்த மக்களுக்கு உண்மையாக இருக்கணும். உங்க எல்லாருக்குமே தெரியும் எப்படி வந்து பிளவுவாத அரசியலெல்லாம் எல்லாம் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது. இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ் மொழியை பத்தி பேசுறாரு, தமிழர்கள் எந்த அளவுக்கு இருந்தாங்க, எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்னு. ஆனா உடனடியாக என்ன சொல்றது, பிளவுவாத அரசியல் பேசுறாரு அப்படின்னு. அது அல்ல பிளவுவாத அரசியல். எது பிளவுவாத அரசியல்னா, ஒரு முஸ்லீமும் ஒரு கிறிஸ்டினும் ஒரு ஹிந்து வந்து நல்லா பழகிட்டு இருப்பாங்க, அதுக்கு நடுவுல வந்து நீ இந்த மதத்தை சார்ந்தவன் அவன் அந்த மதத்தை சார்ந்தவன்ற எண்ணத்தை புகுத்துறது இருக்குல்ல, அதுதான் கேவலமான அரசியல். அந்த அரசியல்வாதிகளின் காரணத்தினால்தான் இன்னைக்கு ஒவ்வொரு மதமும் ஏதோ ஒரு பிரச்சனையை சந்திச்சுட்டே இருக்கு. இந்துக்கள் மதத்துல மட்டும்தான் பிரச்சனை இருக்கா? இஸ்லாமியர்கள் அவங்களும் சந்திக்கக்கூடிய இன்னல்கள் இருக்கு, கிறிஸ்தவர்கள் அவங்கள் சந்திக்கக்கூடிய இன்னல்களும் இருக்கு, எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. நீ வந்து விபூதி இட்டுட்டு வரக்கூடாது அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லுதுன்னா அது தவறு தான். அதே நேரத்தில் நீ புர்கா போட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுது, அதுவும் தவறு தான். நீ சிலுவை போட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுது, அதுவும் தவறு தான். எம்மதமும் சம்மதம் அப்படின்றத எல்லாரும் ஏற்றுக்கணும். எல்லா மதமும் முக்கியம்தான், எல்லா மதத்தையும் மதிக்கணும். என் மதம் மட்டும்தான் உயர்ந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. அண்ணன் சீமான் சொல்வது போல என் மதமும் உயர்ந்தது, நான் வழிபடுகிறேன், உன் மதமும் உயர்ந்தது, நீயும் வழிபடு, இவ்வளவுதான். இந்த கான்செப்ட் இருக்கிறது தான் பிரச்சனையே இல்லாமல் இருக்கும். ஆனால் இங்கே என்ன பிரச்சனையாயிருது, எப்படியாவது இங்கே நம்ம ஓட்டு வாங்கணும், ஓட்டு வாங்கி எப்படியாவது ஜெயிக்கணும். இதை குறிப்பாக பண்ணக்கூடியது யாரு? இந்த திராவிடர்கள் தான். இந்த திராவிடர்கள் இது வரைக்கும் யாராவது ஒரு திராவிடன் நீ வந்து இஸ்லாமியன், நீ கிறித்தவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? எப்போ பார்த்தாலும் அவங்கள நீங்கள் சிறுபான்மை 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 இப்படி சொல்லி சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை ஏற்படுத்துறது. அவங்க என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா நாங்கள் வந்து ரொம்ப குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கோம் அப்படின்னு? எல்லாரையும் நீங்கள் தமிழர்களாக பாருங்க, நீங்கள் ஏன் வந்துட்டு அவங்கள வந்துட்டு எப்போ பார்த்தாலும் சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம், சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம் அப்படின்னு ஏன் சொல்றீங்க? நீங்கள் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக இருப்பீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ஆட்சியில தான் ஸ்கூலுக்கு புர்கா போட்டு போகிற பெண்ணை வந்து அவங்க வந்து கட்டாயப்படுத்தி அதை நீ புர்காலாம் போட்டு போகக்கூடாது அப்படின்னு காயப்படுத்தினாங்க. அப்போ அந்த நேரத்தில் இந்த திராவிடர் வந்து எவ்வளவு பாதுகாப்பாக இருந்தது? எனவே திராவிடம் திராவிடம் என்று சொல்லி இந்த மக்களை திசை திருப்பும் முயற்சியை, ஏமாற்றும் முயற்சியை வெட்ட வெளிச்சத்திற்கு ஒவ்வொருத்தரும் இப்போ கொண்டு வராங்க. காரணம் என்ன?
இன்னைக்கு மக்கள் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட அறிவை வந்து பெருக்கிக்கிட்டே வர்றாங்க. உண்மையான அரசியல் என்ன, பொய்யான அரசியல் என்ன, உண்மையான அரசியல்வாதி யாரு, பொய்யான அரசியல்வாதி, இதை வந்து பிரித்து பார்க்கக்கூடிய அளவுக்கு மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் வரவில்லை என்றாலும் அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறையினர் உண்மையான அரசியலை எடுத்து வைக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டாங்க. இனிவரும் காலங்களிலாவது மதவாத அரசியல், பிளவு அரசியல் இவை அனைத்தையும் கைவிட்டு நல்ல தத்துவம், நல்ல கோட்பாடு, நல்ல கொள்கைகளை நீங்கள் முன்வைத்தால் மக்கள் ஒற்றுமையுடன் உண்மையான தத்துவத்தை வெல்ல வைப்பார்கள் என்பது எனது நம்பிக்கை.